கரூரில் கொரோனா தடுப்பூசி முகாமில் சமூக இடைவெளி இல்லாமல் குவிந்த பொதுமக்கள் டோக்கன் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே தடுப்பூசி செலுத்தப்படும் என தெரிவித்ததால் அதிகாலை முதல் காத்திருந்து பொதுமக்கள் மருத்துவரிடம் வாக்குவாதம். அடுத்து ஏழாம் தேதிதான் தடுப்பூசி போடப்படும் எனும் தெரிவித்ததால் டோக்கன் கேட்ட பொதுமக்களால் பரபரப்பு. கொரோனா தொற்று பரவாமல் இருப்பதற்காக தடுப்பூசிகள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செலுத்தப்பட்டு வருகிறது. karur மாவட்டத்திற்கு கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு பதினாறாயிரத்தி ஐநூறு டோஸ்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அவற்றை அரசு மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு செலுத்தப்பட்டது. இந்நிலையில் ஐநூறு டோஸ்கள் மட்டுமே கையிருப்பு இருந்த நிலையில் இன்று karur மாவட்டத்தில் குளித்தலை, karur, கடவூர் உள்ளிட்ட ஆறு இடங்களில் ஐநூறு டோஸ்கள் போட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதன் ஒரு பகுதியாக karur நகரில் பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி ஐம்பது டோஸ்கள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் போடப்படும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். காலை எட்டு முப்பது மணி அளவில் அங்கு வந்த மருத்துவர் திவ்யா, ஏற்கனவே இரண்டு முறை வந்து டோக்கன் வாங்கியவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் தடுப்பூசி போடப்படும், மற்றவர்கள் கலைந்து செல்லும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் கலைந்து செல்ல மறுத்த பொதுமக்கள் இதை ஏற்கனவே அறிவித்திருந்தால் நாங்கள் ஏன் அதிகாலை முதல் காத்திருக்கிறோம் என அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு அவர்கள் அனைவரும் டோக்கன் வழங்கப்பட்டு ஆறாம் தேதிக்கு மேல் தடுப்பூசிகள் வரும் பட்சத்தில் போடப்படும் என தெரிவித்து காத்திருக்க வைத்தனர். அவர்கள் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் முந்தி அடித்துக் கொண்டு காத்திருந்தனர். ஏற்கனவே டோக்கன் பெறப்பட்டவர்களை வரிசையில் நிற்க வைத்து தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டு வருகிறது. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக டோக்கன் வாங்க காத்திருந்த பொதுமக்கள் பொறுமை இழந்து மீண்டும் மருத்துவரை அணுகி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் இனி முதலில் வரும் நூற்றி ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே தடுப்பூசி செலுத்தப்படும் என்றும் டோக்கன் வழங்கப்பட மாட்டாது எனவும் அறிவுறுத்தி அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. karur மாவட்டத்தில் இதுவரை ஒரு லட்சத்து நான்காயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது.
அஞ்சு மணில இருந்து நாங்க நின்னுட்டு இருக்கோம் மேடம். இன்னைக்கு இன்னைக்கு நாங்க நின்னுட்டு இருக்கோம் அஞ்சு மணில இருந்துங்க. இங்க போடுறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு மொபைல்ல வந்து எங்களுக்கு வந்து இங்க இன்னைக்கு போடுறாங்கன்னு சொல்லி இங்க வந்து நிக்கிறோம்.
சார், நான் அதுக்கு நான் சொல்
நீங்க கஸ்தூரிபாயிலன்னு சொன்னாச்சுன்னா நாங்க கஸ்தூரிபாயிலே நீங்க ஊசியை போட்டுடலாம்ல, இங்க ஏன் கொண்டு வந்து போடுறாங்க?
இல்ல சார், டோக்கன் இங்க தான் கொடுக்குறோம் சார். கஸ்தூரிபாயில இனிமே வந்து ஊசி கிடையாது சார்.
அததான் சொல்றேன், அதான் சொல்றேன். இப்போ இப்போ நேத்து வந்து
எங்களால ஓபி பார்க்க முடியல, கன்சீவ் டெலிவரிக்கு வரவங்கள பார்க்க முடியல. ரொம்ப ரொம்ப இதா இருக்கு சார். இது மட்டும் தான் நாங்க பாக்குறோம் சார்.
இல்ல மேடம், நான் என்ன சொல்றேன், சரி மேடம், நீங்க சொல்றது நீங்க நீங்க சொல்றபடி நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா மேடம், அப்ப நீங்க என்ன எழுதிருக்கணும், அதுல நாளைக்கு வந்து நீங்க இந்த ஸ்கூலுக்கு போடுங்க, ஸ்கூல்ல எழுதி எழுதிருக்கணும்.
மக்கள் அதிகம் இருக்காங்க சார். நாங்க ஆயிரத்தி அறுநூறு பேர் வரைக்கும் ஈஸியா போட்டுட்டோம் சார். இது வந்து இன்னைக்கு சாயங்காலம் வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சார். எத்தனை பேரை நாங்க ஃபாலோ பண்ணி நாங்க சொல்ல முடியும் சார்?
நேத்து நான் நேத்து வந்தனால தான் மேடம் நாங்க அஞ்சு மணில இருந்து நின்னுட்டு இருக்கோம் மேடம்.
சார்
எங்களை சொல்லிருக்கலாம்ல காலையிலேயே.
இல்ல சார், உங்களுக்கு டோக்கன் வேணும்ல சார், டோக்கன் கொடுக்குறோம் சார், டோக்கன் கொடுக்குறோம் சார்.
இப்போ டோக்கன் கொடுங்க, இப்போ டோக்கன் கொடுத்துருங்க, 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 டோக்கன் கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
சார் கதவை ஓபன் பண்ணுங்க. ஆமா சார், அதுதான் நான் சொல்றேன் சார்.
அப்போ
சார் இன்னைக்கு லிமிட்டடா வந்து டோஸ் இருக்குங்க சார். வர்றவங்க எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி, அப்ப எங்களுக்கு டோக்கன் கொடுங்க. அப்ப எங்களுக்கு ஓகே, ஓகே, சரி சரி சரி, அப்புறம் எங்களுக்கு ஆமா
ஆமா சார், நான் டோக்கன் கொடுக்குறேன், அதை தான் நான் சொல்ல வரேன். அவங்களுக்கு தான் நான் இப்ப போட முடியும் இல்ல? நீங்க சொல்லுங்க, நான் ப்ரீ ரெஜிஸ்டர் போட்ட லிஸ்ட் தானே போட முடியும் சார். இனிமே வந்து இங்க தான் எவ்வளவு பேர்னாலும் நாங்க இன்னைக்கு டோக்கன் கொடுத்துருவோம். கணக்கு எடுத்து அடுத்த டோஸ் வந்து பல்க் கேம்ப் மாதிரி அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்குமே போட்டுருவோம் சார்.
ஓகே ஓகே, எங்களுக்கு டோக்கன் Okay okay.
சார் ப்ளீஸ் டோரை ஓபன் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டு செகண்ட் டோஸ் போட வேண்டியவங்க வந்து இந்த லைன்ல நிக்க வேணாம் சார். சார் இன்னொன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நில்லுங்க. இவ்வளவு கிரௌட்
கோவேக்சின் தான் இருக்கு, செகண்ட் டோஸ் இருக்கோம், நிக்க வேண்டாம்.
கால் நடக்க முடியாதுங்க.